ஏன்னா அதிமுக வாக்குகளில் அவர் சொல்கிறது மேற்கு மண்டலத்தை பற்றி மட்டும்.
ம்.
நிச்சயமாக இது அந்த பக்கம் விஜய் பக்கம் நகர்ந்துருக்குது. That is ADMK votes as well as BJP votes சேர்த்து தான் சொல்கிறாரு.
ஓகே.
ஆகவே இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும், இந்த கூட்டணிக்குள்ளே நம்ம விஜயை கொண்டு வரணும். இதுதான் அவரோட எண்ணமாக இருந்திருக்கு.
ம். ம்.
இது அப்பொழுதே அறியப்பட்ட தகவல், எனக்கு வந்த தகவல்.
ஓகே.
இன்றைக்கு அவர் சொல்கிறது விஜய்க்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு குறித்து அவர் பேசியது என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேக்சுவலி கரெக்டுன்னு தான் நான் நம்புகிறேன். அந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்.
என்னுடைய கருத்தும் அதுதான். பெரிய அளவில் விஜய்க்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கிறது, குறிப்பாக மேற்கு மண்டலத்தில், கொங்கு மண்டலத்தில் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
எந்த இடத்துலையும்
மறுபடியும் சொல்கிறேன், ஓட்டா மாறும் மாறாதுன்றது வேற. ஜென்சி மத்தியில் அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு அபரிதமானது.
அது ஓகே. பட் எந்த இடத்துலையும் மணி அவர்கள் வந்து அவர் ஆட்சி அமைப்பாருன்னு சொல்லலை. பட் அவர் வந்து புனித ஆட்சி அமையுன்ற ஒரு
100% சொல்கிறேன். இல்லை, அதான் வரேன் நான் I always say will be disruptor.
S.
அவர் வந்து ஒரு ஸ்பாயில் ஸ்போர்ட்டாக இருப்பார் வழி அவர் எந்த இடத்துலையும் நான் அவர் ஆட்சி அமைப்பார் என்று டே ஒன்லேருந்து சொல்லலை, இந்த நிமிஷமும் சொல்கிறேன், அவர் ஆட்சியெல்லாம் அமைக்க முடியாது. அவர் முதல் தேர்தலில் வெற்றி பெற்று எம்ஜிஆர் போல் ஆட்சி அமைப்பது என்பதெல்லாம் அறவே சாத்தியமற்றது என்று நான் நம்புகிறேன். பட் அவருக்கு கணிசமான அளவு வாக்குகளை உடைக்கப் போகிறார். அதிமுக ஓட்டையும் உடைக்க போகிறாரு, திமுக ஓட்டையும் உடைக்க போகிறாரு, மேற்கு மண்டலத்தில் பிஜேபி வலுவாக இருக்கக்கூடிய இடத்துல பிஜேபி ஓட்டையும் அவர் உடைக்க போகிறார். இப்படி உடைக்கிறதால யாருக்கு லாபம் என்பது தான் இன்றைக்கி யூனிவர்சலாக இருக்கக்கூடிய மில்லியன் டாலர் கொஸ்டின். இதை தான் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும்.
ஓகே
அப்படி தான் நான் இதை பார்க்குறேன்.
ஓகே. இதில் எனக்கு என்ன ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா, அவர் அதில் பேசும்போதே குறிப்பிட்டு சொல்கிறார், செங்கோட்டையன் அவர்களுடைய பேசும்போதே, நான் வந்து கெடுலாம் விதிக்கலை, நான் கெடு விதிச்செல்லாம் ஒன்றும் பண்ணலை, நிறைய பேர் அதை வந்து மிஸ்இன்டர்பிரட் பண்ணிட்டாங்க, திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமி தான் அதை பண்ணார், அதை பண்ணால் இன்னைக்கு இந்த மாதிரி நான் வெளியில் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனால் அவருடைய சட்டை பெயரை நீங்கள் சொல்கிற மாதிரி ஜெயலலிதா அம்மையாருடைய படத்தை தான் வச்சிருக்கிறாரு. அங்கே கேட்கப்படக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது, தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு A1 குற்றவாளி, நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி. அவர் படத்தை வச்சிருக்கிறவங்கள நீங்க சேர்க்குறீங்க அப்படின்னா தாவேக்காவோட கிரெடிபிலிட்டி உடையாதா?
அருள், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இன்னும் அந்த கட்சி தவழுது இருக்குது, இன்னும் எந்திரிச்சு நிற்க கூட இல்லை. இவ்வளோ பெரிய விஷயம்லாம் நீங்கள் வந்து இந்த நதி மூலம் ரிஷி மூலம்லாம் பார்த்துக்கிட்டுலாம் வந்து ஒரு கட்சியை எடை போட முடியாது. ஜெயலலிதாவோட போய் கூட்டணி சேர்ற கட்சிகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அவங்க ஊழலை அங்கீகரிக்கிறாங்க, அதிமுகவோட சேர்ற கட்சிகள் எல்லாருமே ஊழலை அங்கீகரிக்காங்க, நீங்கள் எடுத்துக்கவே முடியாது. அதுதான் பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமே.